நேர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு கலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். Scientific astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தை எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்தே பத்தாம் இடத்துல சனி பார்த்திங்கன்னா வேலை தொழிலில் அதிகமான ஃபோக்கஸு, அதிகமான மாற்றங்கள், சில பேர்த்துக்கு நல்ல உயர்வு, சில பேர்த்துக்கு சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக வக்ரமாக கடகத்துக்கு வந்திருக்கிறார். வந்து அவர் வந்து ராசிக்குள்ளிருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற திடீர் பண வரவு, ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ், அடுத்தவங்க பணம், வெளிநாடு பிரயாணம், அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அருமை. ஸோ இந்த குரு வந்து வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து இரண்டாம் இடத்துல, ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வருவது அருமையான அமைப்பு. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் விலகிறார். கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகமாகிய ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் ஆறாம் எட்டு அதிபதி செவ்வாயும் அங்கே இருக்கிறார். ஸோ அடுத்தவங்களுடைய பணம், கடன், ஷேர் மார்க்கெட், அது மாதிரி கொஞ்சம் விஷயத்துல நல்லா இரட்டிப்பான பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரி வந்து லைனில் இருக்கிறவங்க, வெளிநாடு விஷயத்தில் இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, குழுக்கள் வாங்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியும் குருவின் பார்வை, ஆறாம் வீட்டு அதிபதியும் குருவின் பார்வை. அப்புறம் பாருங்க, மாதத்தின் ஒரு வாரம் கழிச்சு சூரியனும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துக்கு வரும் பொழுது, அது உச்ச குருவின் பார்வை பெறும் பொழுது நல்ல ப பழுத்த திடீர் பண வரவு, ஒரு ஒரு சுப விரயங்கள் செய்து அதில் பணம், பெரிய பணம் வர்றது, லாபம் வர்றது, லாட்ரி அடிக்கிறது, ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ், ம உயில் மூலமாக வருவது, மனைவி மூலமாக வருவது, ஒரு இடத்தை விற்று வருவது, ஷேர் மார்க்கெட்டில் வருவது, முதலீடு பண்ணதில் நல்லா குரோத் வர்றது, அப்படிங்கிற மாதிரி வேர்வை சிந்தி உழைத்து வர பணம் இல்லாமல் அப்படி இப்படி வரக்கூடிய பணங்கள் வந்து வ நிதி விஷயங்கள் ரொம்ப நல்லா பிரகாசமாக இருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பாருங்க ஒரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காதல் விஷயங்கள், காதல் கல்யாணம், எதிர்பாலினத்தோட நல்ல அமைப்பு, ஒரு ஒரு சுப விஷயத்துக்காக நல்ல ஒரு செலவு பண்ணுறது, ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, உறவுகள் நல்லா சுவாரஸ்யமாக போகிறது, அது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் புத்திர விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய, குழந்தையை எதிர்பார்க்கக்கூடிய இளைய மிதுனராசிக்கார தம்பதியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல புத்திர விஷயத்துலையும் யோகம் பெறுவது, அது மாதிரி நல்ல அமைப்புகள் உண்டு. வேலையில் ஒரு நல்ல மாற்றம், அரசியல் ரீதியான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. இந்த மாதிரி சில டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இந்த crypto currency, share market, gold, silver அதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கிறது, வெளிநாடு போய் நல்லா ஒரு நல்ல ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு, ஒரு லாபத்தை பெற்று வருகிறது. அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இளைய சக வயதினர் பார்த்தீங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும். என்ன படிக்கணுங்கிறதுல உத்வேகம் கிடைக்கிறது. ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் போஸ்ட் எதிர்பார்க்குறவங்க கோ கவர்மெண்ட் போஸ்ட் கிடைக்கிறது, ப்ரொமோஷன் வர்றது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணுறது, அடுத்தது நம்ம மேல் படிப்புக்காக நல்ல ஒரு யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி போகிறது, அது மாதிரி நல்ல பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்கள் கட்டாயம் உண்டு. ஸோ என்னதான் ஆறாம் இடத்துல வந்து இப்போ புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இருக்கிறாரேன்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது குரு. இதே குரு வந்து வக்ர ரீதியாக கடகத்துக்கு வராமல் மிதுனத்திலே இருந்திருந்தாருன்னா அது ஒரு மாதிரியான ஒரு போக்கு தான். பட் குருவின் பார்வை பெறுவதனால அது நல்ல விஷயத்துக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆறாம் வீட்டு பயிற்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு, நான் முதலே சொன்ன மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆயத்தமாக இருந்து அதில் முழு பலனை அனுபவிக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நல்லா லாபம் பெறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கிறவங்க, மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம், டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க, க்ரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமண தடைகள் நீங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வெளிநாடு திடீர் பிராணம் போகக்கூடிய அமைப்பு, நார்த் இந்தியா போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, அது மாதிரி அம்மா மூலமாக, தாயார் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பரிபூர்ணமாக ஒரு நல்ல மாதமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் இருக்குங்க. இது நல்லாவே நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசை உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், இதெல்லாம் வைத்து இப்போ நாம் சொன்ன அந்த ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாத பயிற்சியெல்லாம் வைத்து சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுத்து எந்த நேரத்தில் எப்படி எந்த செயல்கள் செய்ய வேண்டும், எந்த நேரத்தை நம்ம எது அவாய்ட் பண்ணணும், எது மாதிரி க்ரோத் ஃபேஸ் எப்போ வருது, எப்போ வந்து மீடியமான ஃபேஸ் வருது, எப்போ வந்து நம்ம முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. நம்ம புதிய புதிய மாற்றங்கள் பண்ணாமல் கொஞ்சம் சர்வைவலில் போகக்கூடிய நல்லது. எந்த டைமில் நம்ம வந்து மாறணும், ஜாப் சேஞ்ச், ஹையர் ஸ்டடீஸ்க்காக அப்ளை பண்ணுறது, கண்ட்ரி மாறுறது, தொழில் விருத்தி பண்ணுறது, கடன் எப்போ அடைக்கிறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த பிறந்த தேதி பிறந்த நேரம் வைத்து பார்த்து இந்த நம்ம சொன்ன அந்த கோச்சார அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குங்கிறது Scientific Vedic Astrology முறையில் இந்திய வேத ஜோதிடத்தை அறிவியல் சார்ந்த முறையில் ஒளி தத்துவத்தில் அப்ளை பண்ணி நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது, அது இந்த கோச்சார் அமைப்பும் தசாபுக்தியில் சேர்த்து வைத்து பார்க்கும்பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக நம்ம வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அனாவசியமான சில விஷயங்களை தவிர்த்து தேவையான விஷயத்தை தேவையான நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்ம கர்மாவுக்கு இணங்க ஒரு செயல்களை செய்து எளிதில் நாம் வெற்றி பெற முடியும். இந்த வேத ஜோதிடத்தை எந்த நேரத்தில் நமக்கு கிளாரிட்டி இல்லையோ அந்த நேரத்தில் அதை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு கூகுள் மேப் வந்து நமக்கு எப்படி நமக்கு உதவுதோ, நம்மளோட டைரக்ஷன் கரெக்டாக நம்ம போய் சேரும் வழி எப்படி இருக்குது, நம்மளுடைய விஷயங்கள் ரூட் என்னங்கிறது தெரியுதோ, அதே மாதிரி உங்கள் கர்மா என்ன, உங்களுக்கு எது வந்து பாக்கியமாக இருக்குது, நீங்கள் எதை நோக்கி நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள்ல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி தெரிந்ததுன்னா தேவையற்ற செயல்கள், தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பணவரைகள், தேவையற்ற முயற்சிகள் செய்யாமல் தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் செய்து பொறுமையாக இருந்து அதிக அலைச்சல்கள் பிரச்சனைகள் இல்லாமல் செய்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதில் வந்து கோச்சார அமைப்புங்கிற இப்போ நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தான். இதில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தை பொறுத்து எந்த லக்னம், எந்த ராசி, எந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திராதிபதியோட தசையில தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியாக இருந்தீங்கன்னா சந்திர திசை தான் முதல் திசை. அதே ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தீங்கன்னா முழுசாக ஒரு எட்டு ஒம்பது வருஷம் பத்து வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திர திசைக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய திசை செவ்வாய் ராகு திசைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே வந்து நாலாவது பாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா சந்திர திசை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் ராகு குரு திசைகள் எப்படி இருக்கிறது உங்கள் லக்னத்துக்கு என்னன்னு பார்க்கலாம். ஸோ அந்த முறையில் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ராசி நட்சத்திரத்தையும் கொடுத்து லக்னத்தையும் கொடுத்து உங்கள் கர்மா அப்படி தான் செயல்பட போகிறதுங்கிறதை நாம் ஜாதகத்தில் பார்த்து புரிந்து கொள்ளலாம். இது பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதத்துக்கு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன்கள் கொடுக்குது, கலாபலன்கள் கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் முப்பது நாட்கள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்க போகுதுங்கிறது Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி நடக்கப் போகிறது, எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் கொடுத்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனாக எப்படி கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மாத கிரகமாகிய ராஜோகாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல, புதன் ஐந்தாம் இடத்துல, சுக்கிரன் நாலாம் இடத்துல. அதே மாதிரி சூரியன் முதல் பதினஞ்சு நாட்கள் நாலாம் இடத்திலும், அடுத்த பதினஞ்சு ரெண்டாவது ஆஃப் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலும் இருந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ உச்ச குருவின் பார்வை இப்போ பாருங்க, குரு ராசிக்குள்ளேயே வந்துட்டார். ஸோ கடகராசிக்காரருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா நவம்பர் மாதம் இருக்கு. ஏன்னா குரு வந்து வக்ர ரீதியாக ராசிக்குள்ளேயே வந்துடுறார். இது வரைக்கும் பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரயங்களையும் சுப விரயங்களையும் தேவையற்ற அலைச்சல்களையும் பிராணங்களையும் அதாவது டிராவலிங்கையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ ராசிக்குள்ள வந்து ஏழாம் இடத்தை பார்த்து ஐந்தாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், வேலை, தொழில், யோகங்கள், தகப்பனார், அது மாதிரி நல்ல பாவங்கள் வந்து அதிகமான ஒளி பெற்று நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவம்பர் மாதம் இருக்கு. இந்த வக்ர ரீதியான குரு பெயர்ச்சி தற்காலிகமானதுனால அந்த மாதம் முழுவதும் அந்த பெனிஃபிட்டை நம்ம கடகராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு குறிப்பா புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகத்தை பார்ப்பதனால அந்த கிரகத்தின் காரத்துவங்கள் ஜாதகர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் இந்த சோலார் அது மாதிரி எனர்ஜி, எக்கோ நியூ எலக்ட்ரிக்கல் விஷயங்கள், நியூ எனர்ஜி, அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பிரகாசமான ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள்னால நல்ல ஒரு சுப விஷயங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல அனுகூலமான செய்திகள். அதே சமயத்தில் திருமண தடைகள் நீங்குதல், திருமணம் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திருமணம் அமைவது, நல்ல வரன் கிடைக்கிறது. அதே சமயத்தில் அப்பா விஷயங்கள், அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. இடம் சார்ந்த விஷயங்கள், திடீர்னு ஒரு நல்ல ஒரு வேலை மாற்றம், போஸ்டிங் வந்து திடீர் நல்ல மாறுதல் கிடைக்கிறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் அடைகிறது, திடீர்னு நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, கிளியர் பண்ணுறது, ஹையர் ஸ்டடீஸுக்காக நல்ல யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி போகிறது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதுவரை இல்லாத ஒரு ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் கிடைக்கிறது. இது மாதிரி நல்ல பலன்கள்லாம் பல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் நாலு கிரகம் ஐந்தாம் வீட்டிலிருந்து குரு பார்வை பெறுவது ஒரு விசேஷமான பலம். அதே சமயத்தில் ராகு எட்டாம் இடத்துலேருந்து குரு பார்வை இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறார். கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் டைஜஷன் அது மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் பார்க்கணும், குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக வருது. இதுவரை கடந்த மூன்று மாதமாக விரயங்களும் சுப விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதும் கடன் படுவதும் கடனிலிருந்து மீள முடியாத அமைப்பு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாங்கிற ஹோப்பு, சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கடன் கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே பாசிட்டிவான அமைப்புகள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக புதிய தொடர்புகள், புதிய கான்ட்ராக்ட்ஸ், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றங்கள், கன்சல்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸு, ப்ராஜெக்ட் எக்ஸ்டென்ஷன், வேலையில் நல்ல வேலை மாற்றம், அது மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்ச குருவாக ராசிக்குள்ளே வந்து ராசியை திருட்பலம் கொடுத்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்த்து இதுவரை ஒரு ஒரு மாதிரியான நம்ம கை கெட்டினது வாய் கெட்டவில்லையேங்கிற மாதிரி போய் கொண்டிருந்து என்னதான் அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து கடகராசிக்காரர்கள் வந்திருந்தாலும் இன்னும் முழுசாக அவங்க பெனிஃபிட் அடையலைங்கிறது தான் முக்கியம். மின் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. ஏன்னா இன்னுமே சில நிதி நிலைமைகள்லாம் இன்னும் சரியாகாமல் இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியிலேருந்து நீங்கி வந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த லெவலாக ஸ்டெபிலிட்டி, ஒரு நல்ல ஒரு சில கடன்கள் வந்து கொஞ்சம் சுப கடனாக மாறுறது, அசுப கடன்கள் சுப கடனாக மாறுவது, குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றது, கொஞ்சம் daily day to day life நீங்கள் என்கேஜ் பண்ணுறதுல இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவான சில திங்ஸ் நடக்கிறது, குழந்தை பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது, ஃபேமிலியில் நல்ல சுப விஷயங்கள் நடக்கிறது, ஒரு அதிருப்தி இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கொஞ்சம் இணக்கமாக வாழ்க்கையில் போகிறது, பிரிந்த தம்பதியர்கள்லாம் கொஞ்சம் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறனால வருது. இது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி வந்து அருமையான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. இது நல்ல விஷயத்தில் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்து ஒரு ஜென்ம ஜாதகம் போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு என்ன தசாபுக்தியில் இப்போ போய் கொண்டிருக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் போல எடுக்கும் பொழுது தசா பல வருடங்களாகவும் புக்தி வந்து இரண்டு மூன்று வருடமாகவும் அந்தரங்கள் மூன்று மாதமாகவும் நாலு மாதமாகவும் சூக்ஷமங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வாரம் ரெண்டு வாரம் வாரக்கணக்கிலையும் நம்ம பார்த்து அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் இந்த கோச்சார அமைப்பில் இருக்கக்கூடிய சனி பயிற்சி, ராகு பயிற்சி, இந்த மாத மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து வைத்து நாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு டோட்டலாகவே நமக்கு வாழ்க்கையில் எது மாதிரி விஷயங்கள் இருக்குது, உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எதுவாறு செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய வேலை, தொழில், வாழ்க்கை சம் விஷயங்கள் எப்படி அடுத்தடுத்து வரப்போகிறது, எது வந்து எதை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன, பிராப்தம் இல்லாத பிராப் விஷயங்கள் என்ன, தோஷங்கள் என்ன, எது வந்து நமக்கு எந்த டைரக்ஷன் நமக்கு நல்லது, வெளிநாடு வெளிநாடு விஷயங்களா, உள்நாடா, வேலையா, தொழிலா, என்ன படிப்பு, எப்போ வேலை மாறலாம், எப்போ உயர்வு இருக்குது, எப்போ கடன் அடையும், எப்போ உடல்நலம் சரியாகும், எந்த நேரத்தில் நம்ம வேகமாக போகணும், எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணுங்கிற மாதிரி உங்களுடைய தசாபுக்திகளும் இந்த கோச்சார அமைப்புகளும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அது Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம பாசிட்டிவாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற தவறான முடிவுகள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணி என்ன நேரத்தில் எது செய்யணுமோ அது செய்து, தேவையற்ற விஷயங்கள் தேவையற்ற ட சமயத்தில் செய்து தேவை ஒரு அன்ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட்ஸ் பெறாமல் எதிர் எதிர்நீச்சல் போடாமல் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு அதன் போக்கில் நாம் வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொள்வேயானால் நாம் தேவையற்ற பணம் சில விரயங்கள், சமய விரயங்கள் தவிர்த்து நம்மளுடைய கர்மா என்ன சொல்கிறதோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டில் தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வெளிநாட்டு வாய்ப்புகளை மட்டும் நம்ம நோக்கி உள்நாட்டு வாய்ப்புகள் அதிகமாக நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போய் அதில் சீக்கிரமாக எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்கு வேலையோட தொழில் தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னா தொழில் என்ன மாதிரி தொழில் பண்ணலாம், எது மாதிரி விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில், ஏன்னா ஒரு ஒரு ஜாதகம் தனி விஷயங்கள் தான். அதெல்லாம் நம்ம தெரிவித்து பார்த்து கரெக்டான ஒரு விஷயத்தில் Scientific Vedic Astrology முறையில் நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று கேட்டு சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.